அழகா இருக்காரு இல்லையா? நான் அழகுன்னு சொன்னது இவர் முகத்தை பார்த்து இல்லை. இவர் இன்னைக்கு மாணவராக இருக்காரு, சின்ன பிள்ளையா இருக்காரு. இவர்கிட்ட ஆண் பெண் பேதம் குறைவு, ஜாதி மதம் அப்படின்ற அந்த பேதம் இல்லை, அப்புறம் ஏழை பணக்காரன்ற பேதம் இல்லை, இந்த உயிர் அந்த உயிர்ன்ற பேதம் குறைவா இருக்கு. எல்லா உயிரும் ஒன்றா பார்க்கக்கூடிய அந்த தன்மை இன்னும் உங்கள்கிட்ட இருக்கு. அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அப்போ தெய்வம்னா என்ன? எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறது தான் தெய்வம். அப்போ நீங்கள் எப் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குற வரைக்கும் நீங்களும் தெய்வமாக இருக்கலாம். எப்போ நீங்கள் வேறு வேறாக பிரித்து பார்க்குறீங்களோ அன்னைக்கு நீங்கள் அந்த தெய்வ தன்மையிலிருந்து விலகுறீங்கன்னு அர்த்தம். என்னைக்கு நீங்கள் ஒன்று ஒன்றையும் வேற வேறையாக பிரித்து பார்க்குறீங்களோ, என்னைக்கு நீங்கள் ஆண் பெண் அலி, அதுக்கப்புறம் இது யானை, இது ஆடு மாடு, இவர் இந்த ஜாதி, இவர் அந்த ஜாதி, இது இந்த குலம் அந்த குலம், இவங்க இந்த மதம் இந்த சமயம், இப்படின்னு ஒவ்வொன்றையும் பிரித்து பிரித்து இவர்கள் ஏழை, இவர்கள் பணக்காரர், இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை பிடிக்காது, இப்படின்னு அது இதுன்னு உபய பக்கம் இது அதுன்னு நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பேதம் வேறுபாடு உங்களுக்குள்ள அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்குள்ள இருக்கிற கடவுள் தன்மை தெய்வீக தன்மை குறையும். குறையும் போது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும்? நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா? என்ன சாமி நடக்கும்? என்ன சாமி நடக்கும்? செம நல்லதா நடக்கும். சரி, இப்போ உறுதியா சொல்லுங்க, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? தெய்வீக தன்மையில் இருக்கும்போது என்ன நடக்கும்? தெய்வீக தன்மைனா என்ன? எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கறது. சரி, எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கறது தான் தெய்வீக தன்மை. அப்ப தெய்வீக தன்மைக்கு எதிர் என்னது? எல்லாத்தையும் வேறு வேறையா நாம பார்க்கறது. அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய மார்க்கம், அவருடைய அருளை பெறுவதற்கான மார்க்கம் இது எல்லா சமயத்துக்காகவும் எல்லா மதத்துக்காகவும் எல்லா மார்க்கத்துக்காகவும் எல்லோருக்கும் உண்மை பொது நெறியாக விளங்கக்கூடியது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம். ஒரு முறை எல்லாம் சொல்லிடலாமா? சமரச Suddha Sanmarga சத்திய சங்கம். இது யார் உருவாக்கினா அப்படின்னா சாட்சாத் நம்மை படைத்த இறைவன் தான். வள்ளலார் உருவாக்கல. வள்ளலார் அதை உருவாக்கி வச்சதை அதை எக்ஸ்ட்ரா பிளேஸ்மெண்ட் பண்றதுக்காக தான் வள்ளலாரை இறைவன் அனுப்புனாங்க. இந்த சுத்த சிவ சன்மார்க்கம் அப்படின்றது தொன்மையாம் சுத்த சிவ சன்மார்க்கம். ஆதியிலே எப்ப இந்த உலகம் தோன்றுச்சோ, மனிதன் பிறக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பயே இறைவன் இதை தோற்றி வச்சுட்டாங்க. சரியா? அது வளராம போயிடுச்சு. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் உண்மையை எடுத்துக்கிட்டு வேதங்கள், வேத ஆகமங்கள், இதெல்லாம் வளர்ந்துருச்சு. அதாவது வேதாந்தம், சித்தாந்தம், கலாந்தம், யோகாந்தம் இப்படின்ற ஆறு அந்தங்களும் வளர்ந்துச்சு. ஆனால் அதோட அதுக்கு ஆதாரமாக இருக்கிற சுத்த சிவ மார்க்கம், சுத்த சிவ சன்மார்க்கம் வளரலை. அதனால இந்த காலம்தான் அதுக்கு சரியான காலம் என்று இறைவன் கருதி வள்ளல் பெருமானை இந்த உலகத்துக்கு அனுப்பி எல்லா உயிர்கிட்டையும் அந்த உயிர் இரக்கம், எல்லா உயிரும் ஒன்றுன்ற அந்த தெய்வீக குணம், அந்த தெய்வீக தன்மை, இயற்கை தயவு, அதை கொண்டு சேர்க்க வேண்டும், அதை எல்லோருக்கும் விளங்கச் செய்ய வேண்டும், செயல்படச் செய்ய வேண்டும் என்றுதான் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான இந்த உலகிற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், இயற்கை உண்மை கடவுள், அதுதான் அருட்பெருஞ்சோதி இறைவன். அந்த இறைவன் அவரை இங்கே அனுப்புனாங்க. அதுக்கான பாடல் என்னன்னா, அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திருக்கின்றே இந்த உலகத்தே என்னை வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனேன்னு சொல்றார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய அறியாமையை நீக்கி அருளை ஓங்கச் செய்து எல்லோரும் துன்பம் இல்லாமல் ஆனந்தமாக ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உள்ளாராகி உலகில் நடத்த வேண்டும், எல்லோரும் அருளை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வள்ளல் பெருமான இறைவன் அனுப்பினாங்க. இதுதான் அதோட அடிப்படை, ஒரு அடிப்படை. இப்போ நான் உண்மையை சொல்றேன்.